வணக்கம் நேயர்களே. நாய்களை துன்புறுத்தி சித்திரவதை செய்து நாயுடன் உறவு கொள்கின்ற ஒரு நபர் 249 ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அவர் சாதாரண நபரும் அல்ல, அவர் ஒரு விலங்கியல் தொடர்பான அல்லது முதலைகளை ஆய்வு செய்கின்ற ஒரு நிபுணராக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். அவர் தொடர்பான செய்தியோடு நாங்கள் வந்திருக்கின்றோம். 2020 2022 காலப்பகுதிகளுக்கு இடையில் அவரால் 37 நாய்கள் சித்திரவதை செய்யப்பட்டு துன்புறுத்தப்பட்டு தகாதுறவுக்கு பயன்படுத்தப்பட்டு பிறகு கொல்லப்பட்டு எரிக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் அவருடைய வீட்டை சோதனை செய்த போலீசார் அங்கு பல விலங்குகளினுடைய தடயவியல்களை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் அந்த விலங்குகள் இவரால் கொல்லப்பட்டதற்கான அடையாளங்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். சித்திரவதை செய்யப்பட்டதனை அறிந்திருக்கின்றார்கள். இவர் உண்மையிலேயே இவருடைய மனைவியும் ஒரு விலங்கியல் காப்பாளர், உயிரியல் சம்பந்தமான துறையில் தேர்ச்சி பெற்றவர் எரின். ஆனால் அவர் இவ்வாறான செயல்களில் ஈடுபடுவதில்லையாம். தன்னுடைய கணவன் என்ன செய்கிறார் என்பது மனைவிக்கு தெரியாதாம். தெரியாமல் தான் இவர் செய்திருக்கின்றார். ஆடம் பிரிட்டன் என்று சொல்லப்படுகின்றவர். இவர் உண்மையில் இவருடைய குடியுரிமை இவர் பிரித்தானிய குடியுரிமையைச் சேர்ந்தவர். இப்பொழுது ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்து வருவதாக சொல்லப்படுகின்றது. ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்து வருகின்ற இவர் டார்வினில் தன்னுடைய வீட்டில்தான் இவ்வாறான சோதனைகளை, விலங்குகள் சம்பந்தமான சோதனைகள், அவை சித்திரவதை செய்வது, இவ்வாறான தகாத செயல்கள் எல்லாம் விலங்குகளுக்கு செய்து கொண்டிருக்கின்றாராம். இது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு பிரபலமானவராக பார்க்கப்படுகிறார். என்று சொன்னால் முதலைகள் தொடர்பான ஆய்வை மேற்கொள்கின்ற ஒரு நிபுணராகவும் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். இவர் தொடர்பான எந்த ஒரு கம்ப்ளைண்ட், முறைப்பாடுகளும் போலீசாருக்கு கிடைப்பது இல்லை. ஆனால் இவருடைய வீட்டுக்கு சென்ற ஒரு நபர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால் இவருடைய விடயங்களை அவதானித்திருக்கிறார். அவதானித்தவுடன் அந்த நபருக்கு இவர் சொல்லியிருக்கின்றார், ஆடம் சொல்லியிருக்கின்றார், நான் செய்த விடயங்களை நீ இந்த வீடியோவில் பார்க்கலாம் என்று சொல்லி தான் செய்தவற்றை பதிவேற்றிய காணொலிகளை அந்த நபருக்கு காட்டியிருக்கின்றார். காட்டிவிட்டு தன்னுடைய வேலைகளை அவர் செய்து கொண்டிருக்கிற பொழுது இந்த நபர் என்ன இருக்கிறார், அவருக்கு தெரியாமல் டக் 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 டக்குன்னு எல்லா வீடியோக்களை, முக்கியமான வீடியோக்களை தனக்கு ஃபோர்வர்ட் பண்ணி எடுத்துட்டார். எடுத்துட்டு கொண்டே போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்கிறார். அதை வைத்துத்தான் ஆடம் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் கடந்த 11ஆம் தேதி, ஜூன் மாதம் 11ஆம் தேதி கடந்த மாதம் இவருக்கான வழக்கு விசாரணை நீதிமன்றத்துக்கு இவர் அழைக்கப்பட்டார். நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டு இவர் மீதான குற்றங்கள் தொடர்பாக ஆராயப்பட்ட பொழுது இவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர் என்பதை இவருடைய வழக்கறிஞர் சொல்லியிருக்கின்றார். அதனால் கிட்டத்தட்ட 30 மணித்தியாலங்கள் இவருக்கு அது சம்பந்தமான உளவியல் மருத்துவம் மேற்கொள்ளப்பட்டு ஒரு தெளிவுக்கு வந்த பிறகுதான் இவரிடம் கேட்கப்பட்டது கேள்விகள். அப்பொழுது எஸ், நான் இவ்வாறான குற்றங்களை செய்திருக்கிறேன் என்று ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதனால் தான் மிக வருந்துவதாகவும் கவலைப்படுவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அதன் காரணமாக இவர் தானே ஒப்புக்கொண்ட காரணத்தினால் 249 வருடங்கள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது ஆடம் பிரிட்டனுக்கு ஆஸ்திரேலியாவில் வைத்து. எனவே இந்த தீர்ப்பு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது. விலங்குகளை சித்திரவதை செய்தல், கொல்லுதல், துன்புறுத்துதல் போன்ற நடவடிக்கைகளுக்கு இவ்வாறான தண்டனைகள் இடம்பெறும் அல்லது கிடைக்கும் என்பதற்கான ஒரு முன்னுதாரணமாக இந்த ஆடம் பிரிட்டன் தென்படுகிறார். எனவே உறவுகளே, நாங்களும் எங்களில் பலர் என்ன செய்கிறோம்? இவ்வளவத்திற்கு நாங்கள் செய்யாவிட்டாலும் விலங்குகளை சிலர் வீடுகளில் வைத்து துன்புறுத்துகிறோம். மனித விலங்குகளும் உள்ளடங்குகின்றன. அண்மையில் பல காணொளிகளை நாங்கள் பார்த்தோம். இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் பல காணொளிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். கணவனுடைய தாயை போட்டு அடிக்கின்ற ஒரு பெண், பிள்ளைகளை போட்டு அடிக்கின்ற பெண், பேரன் பேத்திகளை அடிக்கின்ற பெண், தங்களுடைய சிறுவர்களை துன்புறுத்துகின்ற சம்பவங்கள் பலவற்றை நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். மிருகங்களை சித்திரவதை என்பதை தாண்டி எங்கள் உடன்பிறப்புகளையே நாங்கள் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்போ மிருகங்களுக்கு அந்த சட்டம் என்றால், அந்த தண்டனை என்றால், இந்த காணொளிகள் தகுந்த முறையில் அடையாளம் காணப்பட்டால் சம்பந்தப்பட்டவர்கள் மாற்று கருத்தே இல்லை, அதியுற்ற தண்டனைகள் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கின்றன. சரி நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.